Plus two Result Day Special, powered by A C Engineering College and A C College of Arts and Science.
என் பேர் ஏஞ்சல் ஹேனா. நான் என்னோடய டோட்டல் ஸ்கோர் வந்து ஃபைவ் எயிட்டி எயிட். நான் ரெண்டு சப்ஜெக்டில் சென்டம் எடுத்திருக்கேன். என்னோடய ஸ்கோர் வந்து தமிழில் நைன்ட்டி ஃபைவ், இங்கிலீஷில் நைன்ட்டி நைன், காமர்ஸில் சென்டம், அக்கௌண்டன்சியில் நைன்ட்டி செவன், எக்கனாமிக்ஸில் நைன்ட்டி செவன் அண்ட் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் ஹண்ட்ரட்.
இதுக்கு அடுத்தது என்ன?
அடுத்து வந்து நான் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி பண்ணலான்ட்டு இருக்கேன். காலேஜில் வந்து அட்மிஷன் போடுறது வந்து B Com professional accounting specialise chartered accountants போடலான்ட்டு இருக்கேன். ஸோ அக்கௌண்ட்ஸில் இன்ட்ரெஸ்ட் கொஞ்சம் நிறையா இருக்குது. ஸோ அதில் ட்ரை பண்ணலாம் அப்படின்ற ஐடியா.
இங்கிலீஷ்
எக்ஸாமுக்குலாம் எந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணீங்க? உங்களுக்கு ஈஸியாக இருந்துச்சா?
எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் வந்து கொஷின் பேப்பர்லாம் மாட்ரேட்டாக தான் இருந்துச்சு. ஆனால் நிறையா பேர் கஷ்டம்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் காமன் சென்ஸ் அந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணி இது வரைக்கும் கிளாஸில் நடத்துனதெல்லாம் கவனித்து அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே ஈஸியாகவே தான் இருந்துச்சு. எக்ஸாம் ப்ரிப்ரேஷன் பார்த்தா காலையிலலாம் எழுந்திரிச்சி படிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை, வெறும் படிக்கிற டைமில் படிக்கிறது தான். மற்றபடி டீச்சர்ஸ் கொடுத்த கோச்சிங் டைமில் அந்த மாதிரி படித்தாலே போதும், நம்ம நல்ல மார்க் நல்லாவே ஸ்கோர் பண்ணலாம்.
இங்கிலீஷில் சென்டம் வந்திருக்குமா, நைன்டி நைன் வருது, அது எப்படிம்மா
இங்கிலீஷில் வந்து மோஸ்ட்லி வந்து சென்டம் போட மாட்டாங்க, லாங்குவேஜ் சப்ஜெக்ட்னால போட மாட்டாங்க. ஸோ நைன்ட்டி நைனே வந்துட்டு கிட்டத்தட்ட சென்டம்க்கு ஈக்குவலான மார்க் மாதிரி தான்.
எப்படிம்மா அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்க? தமிழ்நாடு லெவலில் ஏழு பேர் ஏழு பேர் தான் ஏழே ஏழு பேர் தான் சென்டம் வாங்கியிருக்கீங்க இங்கிலீஷில். அதில் எப்படி?
அதில் நீங்கள் ஒரு மார்க்கும் உங்களுக்கு வந்து மிஸ் ஆகிடுச்சு.
இங்கிலீஷில் வந்துட்டு இங்கிலீஷ் ஸ்கில்ஸ் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருந்தாலே போதும், இங்கிலீஷில் வந்து நல்லாவே மார்க் எடுக்கலாம். அதுவும் இல்லாமல் இங்கிலீஷ் இந்த வாட்டி வந்து ஒன் மார்க்ஸ் எல்லாருமே வந்துட்டு செம டஃப்பு, புக்கின் நிறையா கேட்டிருக்காங்க, அதனால ஒன்றுமே தெரியலன்னு நிறையா பேர் எக்ஸாம் முடிச்சுட்டு வந்தோடனே நிறைய.